ஓம் நமோ நாராயணா. இன்று நாம் பார்க்க போகிற திருத்தலம் ராமானுஜர் கோயில் ஸ்ரீபெரும்புத்தூர். இறைவன் ஆதிகேசவ பெருமாள், தாயார் எத்திராஜ நாகவல்லி தாயார். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தாம்பரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரமும், செங்கல்பட்டிலிருந்து எஸ்பி கோயில் வழியாக முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரமும் உள்ளது. பேருந்து வசதிகள் நிறைய உள்ளன. இந்த கோயிலோடைய சிறப்பை பார்க்கலாம். இந்த ஸ்தலம் ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த திருத்தலம். கோவிலுக்கு எதிரே ராமானுஜர் அவதரித்த இடத்தில் மண்டபம் உள்ளது. ராமானுஜர் அவதரித்த திருத்தலம் ஆதலால் இங்கு சொர்க்க வாசல் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஆதிகேசவ பெருமாளும் ராமானுஜரும் பூதக்கால் மண்டபத்தில் எழுந்தருள்வார். அதே நேரத்தில் சொர்க்கவாசல் திறப்பதைப் போல் இங்குள்ள மணிக்கதவை, அதாவது சன்னதி கதவை திறப்பார்கள். இங்கு வைகுண்ட ஏகாதசி அன்று வருபவர்கள் வைகுண்டம் சென்ற பலனை அடைவார்கள் என்பது ஐதீகம். ராமானுஜர் தான் உகந்த திருமேனியாக உள்ள ஸ்தலம். இந்த கோயிலின் விமானம், அதாவது கருவறையின் கூரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தங்க முலாம் பூசப்பட்டது. இந்த அம்சம் கொண்ட முதல் தென்னிந்திய கோயில் இதுவாகும். இந்த விமானத்தில் ராமானுஜரின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இது மைசூர் மகாராஜாவால் வழங்கப்பட்டது. கோபுரத்தின் ஓரம் ஒரு செப்புத்தகடில் இந்த வரலாறு பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கே சித்திரை மாதத்தில் நடக்கும் திருவிழாவில் பத்து நாட்களிலும் ராமானுஜர் எழுந்தருளி தரிசனம் தருகிறார். ராமானுஜர் அவதரித்த திருவிழாவில் ஐம்பது அடி உயரம் கொண்ட திருத்தேர் உற்சவத்தில் ராமானுஜர் எழுந்தருளி வீதியுலா வருகிறார். இந்த கோயில் பத்து அடி மதில் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோயில் உடையவர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்திற்கு பூதபுரி என்ற பெயரும் இருந்தது. ராமானுஜர் சன்னதி எதிரே மைசூர் மகாராஜாவால் கட்டி கொடுத்த தங்க மண்டபம் இருக்கின்றது. இதில் வேதங்களை குறிக்கும் விதமாக நான்கு கலசங்களும், அதன் கீழே பர வாசுதேவ பெருமாள், அடுத்தது ரங்கநாதர், அதற்கு கீழே ஸ்ரீதேவி பூதேவியுடன் நம்பெருமான், கருடன், துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். இம்மண்டபம் தனி கோயில் போன்று இருக்கின்றது. இந்த ஊரோட ஸ்தல வரலாறு பார்க்கலாம். கைலாயத்தில் சிவன் ஒரு நாள் தன்னை மறந்து நடனம் ஆடிக்கொண்டிருந்தார். அப்போது அவரையும் அறியாமல் அவர் உடம்பிலிருந்து வஸ்திரம் நழுவி விழுந்தது. இதை அறியாமல் அவர் ஆடிக்கொண்டிருந்தார். இதை பார்த்த சிவகணங்கள் சிவனை பார்த்து சிரித்தன. இதை உணர்ந்த சிவபெருமான் தன்னை பார்த்து சிரித்த சிவகணங்கள் மேல் கோபம் கொண்டு பூமியில் போய் மனிதர்களாக வாழுமாறு சாபமிட்டார்.
சாபத்திலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்று பிரம்மாவிடம் கேட்டனர் சிவகணங்கள். அவர் தற்போது இருக்கும் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு சென்று திருமாலை நோக்கி தவம் செய்தால் பாவ விமோசனம் கிடைக்கும் என்று அருளினார். அவ்வாறே அவர்களும் செய்ய விஷ்ணு பகவானும் அனந்தன் என்ற பாம்பை அழைத்து ஒரு குளத்தை உருவாக்கச் சொன்னார். அவ்வாறு உருவாக்கிய குளத்தில் சிவகணங்களை மூழ்கி எழச் செய்து அவர்களுக்கு சாப விமோசனம் பெற வழிவகுத்தார். அவர்களும் சாப விமோசனம் பெற்று கைலாயம் சென்றனர். இதனால்தான் இந்த இடத்திற்கு பூதபுரி என்ற பெயர் வந்தது. அனந்தன் என்ற பாம்பினால் உருவாக்கப்பட்டதால் இக்குளம் அனந்த சரஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த குளம் மிகவும் பெரியதாகவும் இருபது அடி ஆழத்திற்கு மேல் கொண்டதாகவும் ஊர் மக்கள் சொல்கிறார்கள். இப்போது ஸ்ரீ ராமானுஜரை பற்றி பார்க்கலாம். திருப்பாற்கடலில் ஸ்ரீமத் நாராயணன் படுக்கையிலுள்ள ஆதிசேஷன்தான் ராமானுஜராக அவதரித்தார் எனவும், ராமாவதாரத்தில் ராமருக்கு தம்பி லக்ஷ்மணனாக, கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணனுக்கு அண்ணன் பலராமனாகவும் தோன்றினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆதிசேஷன் அம்சமான ராமானுஜரை வணங்கினால் ராகுவினால் ஏற்படும் மாங்கல்ய தோஷம், கேதுவினால் ஏற்படும் வாத கோளாறுகள் போன்ற கால சர்ப்ப தோஷங்கள் நிவர்த்தியாகும். ராமானுஜர் இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆருள கேசவ சோமயாஜி காந்திமதி என்கிற தம்பதிக்கு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பூதபுரி என்ற இடத்தில் தற்போது உள்ள ஸ்ரீபெரும்புத்தூரில் பிறந்தார். இவருக்கு இளையாழ்வார் என்று பெயர் சூட்டினர். இவர் தனது தந்தையின் வீட்டிலேயே வேதங்களை கற்று வந்தார். சிறு வயதிலேயே வேதங்களிலும் உபனிஷங்களிலும் இருக்கும் மிக நுணுக்கமான தத்துவங்களை எளிதாக புரிந்து கொண்டார். இவரின் பதினாறாவது வயதில் தன் தந்தையை இழந்தார். இவரது மாமா பெரிய திருமலை நம்பி திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் சேவை செய்து வந்தார். இவரது ஆதரவோடு ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு குடிபெயர்ந்தார். ராமானுஜர் அங்கு யாதவ பிரகாசர் என்ற பண்டிதரிடம் சீடராக சேர்ந்தார். பின்பு கல்வி கல்விகளால் சிறந்து விளங்கினார். பின்பு வைசிய குலத்தைச் சேர்ந்த திருக்கச்சி நம்பி என்பவரை குருவாக ஏற்று துறவரத்தை மேற்கொண்டார். ஆச்சாரிய குரு பரம்பரையில் முதல் ஆச்சாரியார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த நாதமுனிகள் ஆவார். அவருக்கு பிறகு யமுனாச்சாரியார் என்பவர் ஆச்சாரியார் ஆனார். இவர் நாதமுனிகளின் பேரனாவார். அடுத்து வந்தவர் ஸ்ரீ ராமானுஜனர் தான். ஆளவந்தாரின் அழைப்பை ஏற்று அவரை பார்ப்பதற்கு பெரிய நம்பியுடன் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கத்துக்கு ஓடோடி வந்தார். ஆனால் யமுனாச்சாரியாரின் உயிர் பிறந்த உடலையே அவரால் காண முடிந்தது.
அவர் உடலில் மூன்று விரல்கள் மட்டுமே மூடியிருந்தன. அதனை பார்த்த ராமானுஜர் யமுனாச்சாரியாரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு மூன்று லட்சியங்களை நிறைவேற்றுவதாக கூறினார். அவை வேதாந்த சூத்திரத்திற்கு விசிஷ்டாத்வைத தத்துவ முறையில் விளக்கம் எழுதுவது, பாரசர முனிவரின் விஷ்ணு புராணத்தை உலகம் முழுவதும் பரப்புவது, அறியாமையில் இருக்கும் பக்தர்களுக்கு இறையருள் கிடைக்கச் செய்வது. இவ்வாறு ராமானுஜர் சொன்னவுடன் மூடியிருந்தவர்கள் ஒவ்வொன்றாக திறந்தன. பின்னர் பல நாடுகளுக்கு சென்று விசிஷ்டாத்வைத தத்துவங்களை எடுத்துரைத்தார். பண்டிதர்களுடன் வாதம் செய்து வெற்றி பெற்றார். பல பண்டிதர்கள் அவரின் சீடர்கள் ஆனார்கள். ஆளவந்தாரின் ஐந்து சீடர்கள் ஒருவரான திருக்கோஷ்டியூர் நம்பி என்பவரிடம் நாராயண மந்திரத்தை கற்க முயன்றார். பதினேழு முறைகள் முயன்ற பிறகு முடியாமல் பதினெட்டாவது முறையாக ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு சென்று நாராயண மந்திரத்தை தெரிந்து கொண்டார். ஆனால் திருக்கோஷ்டியூர் நம்பியோ அந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது என சத்தியம் வாங்கி கொண்டுதான் சொன்னார். அப்படி சத்தியத்தை மீறினால் நரகம்தான் கிடைக்கும் என்று எச்சரித்தார். யாருக்கும் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு திருக்கோஷ்டியூர் கோபுர கோபுரத்தின் மீதேறி நின்றவாறே எல்லோருக்கும் கேட்கும்படி உரக்க ஓம் நமோ நாராயணா என்ற நாராயண மந்திரத்தை கூறினார். பின்பு எல்லோரும் சொர்க்கம் செல்ல நான் ஒருவன் நரகம் செல்வது என்றால் அது என் பாக்கியம்தான் என்று கூறினார். இதை கேட்ட திருக்கோஷ்டியூர் நம்பி இந்த எண்ணம் எனக்கு ஏன் ஏற்படவில்லை என்று வருந்தி ராமானுஜரை எம்பெருமானார் என்று கட்டித் தழுவினார். ராமானுஜர் ஸ்ரீரங்கம் கோயிலின் நிர்வாகத்தை ஏற்று அதை முற்றிலும் சீர்படுத்தி அன்றாடம் நடக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை உருவாக்கினார். தற்போது வைணவ கோயில்களில் நடைபெறும் வழிபாட்டு முறைகள் அனைத்தும் வகுத்தவர் இவரே. கோயில் நிர்வாகம், வைணவ மட நிர்வாகம் இரண்டையும் திறம்பட நடத்தினார் ராமானுஜர். ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட போது கர்நாடகா மாநிலம் செல்லும் வழியில் மேலக்கோட்டை என்ற இடத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் தங்கினார். அங்கிருந்த தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு திருக்குலத்தார் என்று அழைத்து அவர்களுக்கு பூணூல் அணிவித்து வைணவராக்கினார். அந்த இடத்திற்கு திரு நாராயணபுரம் என்றும் பெயர் சூட்டினார். அவர் அங்கிருந்து விடைபெற்ற போது அங்கிருந்த அடியார்கள் அவரை பிரிய வேண்டுமே என்று வருந்தினார்கள். அப்போது ராமானுஜர் தம்மை போல் விக்கிரகம் ஒன்றை செய்வித்து அதில் தம் சக்திகளை பிரதிஷ்டை செய்து அவர்களிடம் கொடுத்து, நான் எப்போதும் உங்களுடன் தான் இருக்கிறேன் என்று கூறி விடைபெற்றார். இந்த விக்கிரகம்தான் தமர் உகந்த திருமேனி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள ராமானுஜர் விக்கிரகம் இவரது ஆலோசனைப்படி அடியார்கள் ஒரு சிலை உருவாக்கினர். ராமானுஜர் அச்சிலையை தழுவி அதில் தன் சக்தியை புகுத்தினார். சிலையை சந்நிதியில் நிறுவிய பிறகு அதன் கண்களை செதுக்கிய போது ராமானுஜர் கண்களிலிருந்து ரத்தம் கசிந்ததாக கூறப்படுகிறது. தானே உகந்து தழுவியதால் இந்த விக்கிரகம் தான் உகந்த திருமேனி என்று அழைக்கப்படுகிறது.
கோயிலில் தன் சிலையை நிறுவிய பிறகு சில வாரங்களில் சக்தி முழுவதும் சிலைக்கு தந்ததால் பலவீனமடைந்தார். சில காலம் கழித்து ஸ்ரீரங்கத்தில் பரமபதம் அடைந்தார். அப்போது அவருக்கு வயது நூற்றி இருபது. எம்பெருமானார் திருவுடல் ஸ்ரீரங்கத்தில் அரங்கனுடைய வசந்த மண்டபத்திலேயே பிரதிஷ்டை செய்தார்கள் அடியார்கள். அந்த திருமேனி தானான திருமேனி என்ற புகழுடன் சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக அருள்பாலித்து வருகிறார். இவரது திருமேனியை சந்தனக்குழம்பு மற்றும் குங்குமப்பூவால் எம்பாய்மிங் செய்யப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. இவர் வாழ்வில் பல அற்புதங்களை செய்தவர். தன்னால் பார்வை இழந்த கூரத்தாழ்வாருக்கு மீண்டும் பார்வை கிடைக்கச் செய்தார். மன்னன் ஒருவன் தன் மகளின் விருப்பத்திற்காக எடுத்துச் சென்ற பெருமாளின் விக்கிரகத்தை டில்லி வரை சென்று செல்ல பிள்ளையாக மீட்டு வந்தார். ஓம் நமோ நாராயண என்ற நாராயண மந்திரத்தை உலக மக்கள் அனைவரும் வைகுண்டம் செல்ல வழிகொத்தார். தொண்டை நாட்டு மன்னன் ஹரீத மகாராஜனுக்கு கோசாபத்திலிருந்து விடுவித்தார் போன்ற பல அற்புதங்கள் செய்துள்ளார். பூத உடலிலிருந்து ஆத்மாவை பிரித்து இந்திரியங்களில் தன்மைக்கு ஆட்படாமல் விலகி நின்று தன்னை உற்று நோக்கும் பக்குவத்தை அடைந்திருந்தார். இவருக்கு இத்தலத்தில் நடக்கும் அவதார விழாவின் போது ஊஞ்சலில் தாலாட்டி சங்குப்பால் தரும் வைபவம் நடக்கிறது. இவ்வேளையில் ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை கள்ளையூர் கோயில் உட்பட முப்பத்தி ஆறு திவ்ய தேசங்களிலிருந்து ராமானுஜருக்கு பரிவட்டம் கொண்டு வந்து மரியாதை செய்யப்படும். ராமானுஜருக்கு எதிராஜர் என்ற பெயரும் உண்டு. எதி என்றால் சந்நியாசி, ராஜர் என்றால் தலைமை பண்பு உடையவர் என்று அர்த்தம். இத்தலத்தில் தாயார் யதிராஜ நாதவல்லி என்ற பெயரில் அருளுகிறார். தன் பக்தரின் பெயரில் தாயார் அருள்பாலிப்பது இந்த கோயிலில் சிறப்பாகும். அனுஜன் என்றால் இளையவர். இவர் ராமருக்கு இளையவரான லக்ஷ்மணின் அம்சமாக இருந்ததால் ராமானுஜர், அதாவது ராமனுக்கு அனுஜர் என்று அழைக்கப்பட்டார். இங்குள்ள அனந்தசரஸ் தீர்த்தத்தில் நீராடி ராமானுஜருக்கு பாலாபிஷேகம் செய்து நெய்விளக்கேற்றி வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஐதீகம். தீபாவளி தொடங்கி தை மாத அஸ்த நட்சத்திரம் வரை ராமானுஜருக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்கிறார்கள். குளிர்காலம் என்பதால் கோட் சூட் அணிவித்து கம்பளி போர்த்துகின்றனர். மாசி முதல் புரட்டாசி வரை கோடை காலத்தில் சுவாமியை குளிர்ச்சியூட்ட சந்தன காப்பு இடுகின்றனர். இவர் ஆயிரத்தி பதினேழிலிருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு வரை நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார். ராமானுஜர் இன்றும் நம்முடன் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் உகந்த திருமேனியாகவும், கர்நாடகா மாநிலம் திருநாள திருநாராயணபுரத்தில் தமர் உகந்த திருமேனியாகவும், ஸ்ரீரங்கத்தில் தானான திருமேனியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இவ்வளவு சிறப்பு கொண்ட ஆலயத்திற்கு சென்று ராமானுஜரையும் ஆதிகேசவ பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.